பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அந்த பொருளாதார நெருக்கடியில் கூட இந்தியா தப்பிச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து என்ன, பேச்சளவில் தான் வந்து அது சுயசார்புன்னு சொல்லுதே தவிர, ஆனால் செயல் அளவில் உங்களுக்கு எல்லா எல்லாத்தையுமே என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க, எல்லா துறையுமே எல்ஐசியிலேருந்து குறிப்பான பிஎஸ்என்எல் லாபகரமாக ஒப்படைக்க போகிறதா சொல்கிறாங்க. அப்புறம் ஏற்கனவே ஏர் இந்தியாவை வந்து காலி பண்ணுன்ற நிலையில் அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுது வந்து. அப்போ உலகத்தில் வந்து எனக்கு தெரிந்து வந்து எந்த ஒரு நாட்டிலையும் வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து மூலதனத்தை வந்து போட்டு அந்த நாளும் அந்த நாட்டை வளர்த்ததாக வரலாறே இல்லை அப்படின்னு தான் பார்க்க முடியும். வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து ரொம்ப மோசமான தீர்ப்புகள் வழங்கி கொண்டிருக்கு, மக்களுக்கு எதிரான தீர்ப்புகள் வழங்கி கொண்டிருக்குது, சட்டத்திற்கு எதிரான தீர்ப்புகள் வழங்கியிருக்கு. அந்த அடிப்படையில் ஒப்பிட்டு பார்க்குற போது உயர்நீதிமன்றத்துக்கு கூட பல்வேறு நல்ல தீர்ப்புகள் வந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போன்ற இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்து உச்சநீதிமன்றமும் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகளும் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளும் வந்து மக்கள் மத்தியில் வந்து அவர்கள் மே- அவர்கள் மேல் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து குறைத்து கொண்டே வருகின்றது அப்படின்றத நம்ம இன்னைக்கு இயல்பாக பார்க்க முடியும். அதில் வந்து மத்திய அரசினுடைய அனைத்துக்கும் வந்து தலையாட்டக்கூடியவர்களாக இன்னைக்கு நீதிபதிகளும் நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து கொண்டிருக்கு அப்படின்றது முதல் ஒரு விஷயம்.
அது நீலம், கருப்பு, சிவப்பு என்கிற சித்தாந்த வண்ணங்கள் மேடை.
ஜனநாயக உரிமை பாதுகாப்பு பேரவையினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் சுப மனோகரன் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம். இந்த கொரோனா லாக்டவுனுக்கு பிறகு பிரதமருடைய தொடர் அறிவிப்புகள், தற்சார்பு, சுயசார்புன்ற இது போன்ற அறிவிப்புகளாக தொடர்ந்து வருது. அது சம்மந்தமாக நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சுயசார்பு பொருளாதாரம், அதே மாதிரி அவங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடியே குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி வந்து சுதேசி பொருளாதாரம் அப்படின்ற வார்த்தைகள்லாம் அவங்க தொடர்ந்து பட பயன்படுத்திக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே உலகமயமாக்கல், அதாவது குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கு பின்னாடி நம்ம உலக வர்த்தக கழகத்தில் வந்து இணைந்த பின்னாடி சுயசார்பு சுதேசி பொருளாதாரம் அப்படின்றதெல்லாம் வந்து கேள்விக்குறியாக இருக்கு. ஏன்னா அந்நிய முதலீடுக்கு வந்து நீங்கள் நேரடியாக என்ன செஞ்சிட்டீங்க, கதவை திறப்பதற்கான ஒரு மிக முக்கியமான பொருளாதார கோட்பாடு தான் இந்த உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல் அப்படின்றது. ஸோ அதுக்கு பிறகு சுயசார்பு அப்படின்றது வந்து ஒரு ஒரு பொய்யான மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அது மட்டுமல்ல, ஆரம்ப காலத்தில் சுதந்திரம் அடைந்த சுதந்திரம் அடைந்த பின்பு இந்தியா உட்பட பல்வேறு சுதந்திரம் அடைந்த தேசங்கள் எல்லாமே அவங்க முன் வந்து சுதந்திரமாக நம்முடைய நமக்கு தேவையான அனைத்து அனைத்தையும் வந்து பெறக்கூடிய அளவுக்கு நாடு வந்து ஒரு பலமுள்ள நாடாக மாற்ற வேண்டும் அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருந்தாங்க. தொழில்நுட்பங்களை தான் மற்ற நாடுகள்லேருந்து நம்ம வந்து பெற்றுக்கொண்டு நம்ம நாட்டை வந்து வளர்த்து எடுக்கணும். எல்லா விவசாயம், தொழில்துறை எல்லாமே வந்து நம்ம வந்து மற்ற நாடுகளை சார்ந்து இல்லாமல் வளர்வது, ஏற்றுமதியை வந்து அதிகப்படுத்துவது, இங்கே நம்முடைய தேவைகளை வந்து முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய உற்பத்திகளை வைத்துக்கொண்டு நம்மளை வந்து என்ன செய்து வந்து சமாளித்து கொள்வது, சரி செய்து கொள்வது அப்படின்றது தான் நம்ம என்ன செய்ய முடியும், சுயசார்பு அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி எட்டில் கூட பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து அந்த இரண்டு ஆண்டுகளில் வந்து மிகப்பெரிய உலக அளவில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அந்த பொருளாதார நெருக்கடியில் கூட இந்தியா தப்பிச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து என்ன, அப்போ கூட பல்வேறு பத்திரிகையில் அதை எழுதியிருந்தாங்க. என்ன காரணம் வந்து இவ்வளவு இத்தனை ஐரோப்பிய நாடுகள் கூட மிகவும் வந்து ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கா உட்பட கூட மிகப்பெரிய நெருக்கடியை வந்து சந்திச்சாங்க. ஆனால் அது த இந்தியா தப்பிச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, இங்கே வந்து நிறைய பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்ததற்கு தான் மிக முக்கியமான காரணம். நிறைய ப்ரைவேட் செக்டார் இருந்தால் கூட மூலதனத்தினுடைய மதிப்பில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் உடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பொதுத்துறை நிறுவனங்களுடைய மூலதனம் தான் இந்தியாவில் வந்து அதிகமாக இருந்தது வந்து அப்படி தான் பொருளாதார அறிஞர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம அன்றைக்கி அன்றைக்கி மிகப்பெரிய நெருக்கடியிலேருந்து, பொருளாதார சிக்கலிருந்து, பொருளாதார நெருக்கடியிலிருந்து நம்ம என்ன செஞ்சோம், தப்பிச்சோம் அப்படின்ற போது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசு வந்து பேச்சளவில் தான் வந்து அது சுயசார்புன்னு சொல்லுதே தவிர, ஆனால் செயல் அளவில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா பத்திரிகைகள்லையும் நமக்கு மிக தெளிவாக நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாத்தையுமே என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அவங்க, எல்லா துறையுமே எல்ஐசியிலேருந்து குறிப்பான பிஎஸ்என்எல் லாபகரமாக ஓடக்கூடிய எல்ஐசி போன்றத எல்லா துறைகளையுமே என்ன செய்கிறாங்க அவங்க முழுக்க முழுக்க வந்து ப்ரைவேட்டாக மாற்றக்கூடியது தெரியும். அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஆறு விமான நிலையங்களை வந்து என்ன செய்கிறாங்க, தனியாருக்கு ஒப்படைக்க போகிறதா சொல்கிறாங்க. அப்புறம் ஏற்கனவே ஏர் இந்தியாவை வந்து காலி பண்ணுன்ற நிலையில் அவங்க போயிட்டாங்க வந்து. அதே மாதிரி மூ அது மாதிரி கூட நீங்கள் முன்னாடி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக வெளிநாட்டினுடைய மூலதனம் வந்து இங்கே வந்து நேரடியாக தொழில் தொடங்க முடியாது. ஒரு நூறு சதவீத மூ மூலதனம் போட்டு இங்கே ஒரு புதிதாக ஒரு தொழில் தொடங்க முடியாது. அதே போன்று பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி வந்து நாற்பத்தோரு சத நாற்பத்தொம்போது சதவீதம், அதாவது வெளிநாட்டுடைய மூலதனம் வந்து பல்வேறு துறை துறைகளில் வந்து நீங்கள் நாற்பத்தொம்போது சதவீதம் என்ன செஞ்சுக்கலாம், வெளிநாட்டு மூலதனத்தை வைத்து தொழில் தொடங்கலாம் அப்படின்னு இருந்தது. அதுக்கு பிறகு அப்படின்னா அந்த உலகமயமாக்கலுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னா அந்த நாற்பத்தொம்போது அப்படின்றது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஐம்பத்தொன்று, அறுபது, எழுபது அப்படின்ற அளவுக்கு போயிட்டு இருந்தது. ஆனால் கூட சில துறைகளில் கட்டுப்பாடு இருந்தது. இப்போ சில துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி கூட இருந்தது. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிய வந்து இராணுவ தளவாடங்களில் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி எல்லா அந்த நாற்பத்தொம்பது சதவீதத்துலேருந்து கூட்டி எழுபத்தி நாலு சதவீதம் வரைக்கும் என்ன செய்யலாம், வெளிநாட்டுடைய மூலதனம் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்போ இங்கேயே என்ன அங்கே அடியாயிருது அப்படின்னா, சுயசார்புக்கு இவங்களுக்கு எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. அவங்களுக்கு அது பற்றியான வெறும் வாயில தான் பேசுகிறாங்களே தவிர ஆனால் எந்த செயல்பாட்டுக்கும் அவங்க அதற்கு தயாராகலை. முழுக்க முழுக்க தனியார் மயத்தினுடைய மூலதனத்தையும் வெளிநாட்டுடைய மூலதனத்தையும் இப்போ கூட நீங்கள் தெரியும் உங்களுக்கு, சைனாவிலேருந்து சில நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இந்த பொருளாதார போட்டியில் வந்து அமெரிக்காவுடைய சில நிறுவனங்கள் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அங்கேருந்து வெளியேறுங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்கா வந்து சொல்லுது. அதே நேரத்தில் இந்தியா என்ன பண்ணுதுன்னா எங்கள் நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுது வந்து. அப்போ உலகத்தில் வந்து எனக்கு தெரிந்து வந்து எந்த ஒரு நாட்டிலையும் வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து மூலதனத்தை வந்து போட்டு அந்த நாளும் அந்த நாட்டை வளர்த்ததாக வரலாறே இல்லை அப்படின்னு தான் பார்க்க முடியும். வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு நா நாட்டில் வந்து அந்த நாட்டின் மூலதனம் போடுவதற்கு அந்த நாட்டினுடைய வளங்களையும் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து லாப மிகப்பெரிய அளவுக்கு லாப சந்த சம்பாதிச்சு கொள்ளையடித்துட்டு போவதற்கான வழியே தவிர இங்கே சுயசார்பு என்பதற்கு எந்த விதமான இடமே இல்லை அப்படின்னு தான் பார்க்கலாம்.
சார், தொடர்ந்து அந்த இருபது லட்சம் கோடி மக்களுக்கான பயனுள்ள தொகையாக இருக்குமா, இல்லை பெரு வணிகர்கள் பெருமுதலாளிகளுக்கான தொகையாக தான் அது இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, கொரோனா காலகட்டத்தில் வந்து பல்வேறு இடதுசாரி இயக்கங்கள் என்ன முன் வச்சாங்க அப்படின்னா, உலக நாடுகளில் பல்வேறு நாடுகளில் வந்து இந்த கரோனாவுடைய மீட்புக்காக சுகாதாரத்துறைக்கு வந்து பத்து சதவீதத்தில் நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் பத்து சதவீதத்திலேருந்து இருபது சதவீதம் வரைக்கும் வந்து ஒதுக்கீடு செய்ய வேண்டும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் பல்வேறு நாடுகள் பத்து சதவீதத்திலிருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் ஒதுக்குனாங்க. அந்த கோரிக்கையை தான் நம்ம இங்கே என்ன செஞ்ச வச்சு முடிச்சு சொன்னோன்னா, இங்கே பல்வேறு இடதுசாரி இயக்கங்கள் வந்து பத்து சதவீத நாள் குறைந்தது ஒரு பத்து சதவீத நாள் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அந்த பத்து சதவீதம்னா கிட்டத்தட்ட இருபது லட்சம் கோடி வருது அப்படின்ட்டு. ஆனால் இந்த இருபது லட்சம் கோடி அப்படின்றது வந்து நம்ம சொன்னது வந்து மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நேரடியாக அவங்களுக்கு என்ன செய்யணும், பல்வேறு தொழில் நிறுவனங்களுக்கும் சாதாரண ஏழைகளுக்கும் என்ன செய்யணும் வந்து அவங்களுக்கு நேரடியாக அந்த பணத்தை வந்து வழங்கணும், அதற்காக அது செலவிடப்படணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோமே தவிர, ஆனால் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா திரும்பவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நேற்று கூட செய்தித்தாளில் கூட வந்த செய்தி என்னென்னா, இன்னைக்கு கணக்கு பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் கூட வரல, சைபர் புள்ளி தொண்ணூற்றி ஒன்று தான் என்ன செஞ்சிருக்கு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதாவது உள்நாட்டு உற்பத்தி மதிப்பு ஜிடிபின்னு சொல்லக்கூடிய அந்த மதிப்பில் வந்து சைபர் புள்ளி தொண்ணூற்றி ஒன்று சதவீதம் தான் ஒதுக்கியிருக்காங்களே தவிர, மற்றபடி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெரு நிறுவனங்களுக்கு தான் என்ன செய்ய போகுது, இந்த இருபது லட்சம் கோடி அப்படின்றது பெரு நிறுவனங்களுடைய லாபத்திற்காக தான் போக போகுது, அவங்களுடைய வளர்ச்சிக்காக தான் இது போக போகுது. அது மட்டுமல்ல, சிறு குறு நிறுவனங்கள் தொழில் நிறுவனங்களுக்கு கூட என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா நிறையா ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கடன் கடன் கிடைப்பதற்கான வழிவகை செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கூட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அஞ்சு கோடி மூலதனமாக இருந்ததை வந்து ஒரு தொழில் நிறுவனத்திலிருந்து சிறு குறு நிறுவனமாக இருந்ததை வந்து அதை பத்து கோடியாக மாற்றிட்டாங்க.
நமக்கெல்லாம் தெரியும் வந்து ஒரு வங்கிக்கு போனோம்னா நமக்கு யார் கடன் எப்படி கடன் கொடுப்பாங்கன்னு தெரியும். நிறைய வந்து யார் வந்து டிரான்சாக்ஷன் வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என்ன செய்வாங்க, உங்களுக்கு உடனடியாக முதன்மையான முன்னூறு முன்னுரிமை கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சாதாரண நம்ம தெருக்களில் பார்க்கக்கூடிய பலசரக்கு கடைகளோ, சலூன் கடைகளோ, சலூன் கடைக்காரங்களோ, சாதாரண சிறு வணிகர்களோ இதில் எந்த விதமான எந்த விதமான பயனும் இல்லாமல் போக போகுது. வந்து இந்த இருபது லட்சம் கோடினால அவங்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லாமல் தான் போக போகுது. அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பொருளாதார அறிஞர்கள் முன் வச்ச விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நேரடியாக மக்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்னாலும் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சமாக ஒரு ஐம்பது கோடி மக்களுக்கு நாள் மிகவும் ஏழ்மையில் இருக்கக்கூடிய குறைஞ்சபட்ச மக்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் என்ன பண்ணுங்க, நீங்கள் எல்லா ஒரு வங்கியில் வந்து போடுங்க. அப்படி தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் அதான் செஞ்சுருக்காங்க. ஒரு தலைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒதுக்குங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க வந்து. ஆனால் அது இங்கே வந்து அந்த மாதிரி ஒதுக்கவே இல்லை அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு ஒதுக்கவே இல்லை. ஆயிரம் ரூபாய் கூட தமிழக அரசு கூட ஆயிரம் ரூபாய் தர்றதா சொல்லிச்சு, அடுத்து ஒரு ஆயிரம் ரூபாய் தர்றதுன்னு சொல்லிச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இன்னொரு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததாக தெரியல. அந்த ஏற்கனவே ரேஷன் கார்டின் அடிப்படையில் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததாக தான் இருக்கே தவிர, அதனால் இந்த இருபது லட்சம் கோடி என்பது வந்து மீண்டும் வந்து மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு தான், அது பெரும் முதலாளிகளுக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களுக்கு தான் பயன்படுத்த போகிறதே தவிர சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு எந்த விதத்திலும் பயன்பட போகிறதில்ல. அது மட்டுமல்ல, இன்றைக்கி தான் நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா மிகப்பெரிய நாற்பது லட்சம், அதாவது கிட்டத்தட்ட வந்து பல்வேறு நாற்பது லட்சம் மக்களுக்கு மேலே வந்து இந்த புலம்பெயர் தொழிலாளர்களாக இருக்காங்க. இன்னும் எண்ணிக்கையில் கூட சொல்கிறாங்க. இவங்களுக்கு எந்த ஆதரவற்றவர்களாக இருக்கிறார்கள், அவர்களை பற்றி அரசுக்கு எந்த கவலையும் இல்லை. அவர்களுக்கு நேரே அவங்களுடைய நிவாரணம் கூட எதுவுமே என்ன செய்யலை. எப்பொழுதே ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டால் அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படணும். இன்றைக்கி வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நேரடியாக குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்னாலும் என்ன செய்யுங்க நம்ம வழங்குங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யலை, அரசு என்பது மக்களை பற்றி சிறிதுமே கவலைப்படாத மக்களை இப்போ அரசாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்களை பற்றி பேசக்கூடியவர்களை வந்து கிண்டலாகவும் கேலியாகவும் சொல்லக்கூடிய ஒரு அரசாக இருக்கிறது அப்படின்றத நம்ம நேரடியாக பார்க்குறோம். இதை பல்வேறு சாதாரண மக்கள்ல இருந்து பெரிய அனைத்து நபர்களுமே கடுமையாக அரசை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அது கண்டனம் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க முடியுது.
சார், அந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் குறித்து பேசும்போது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களோடு கூட நீங்களும் பெட்டி படுக்கையை தூக்கின்னு அவங்களுக்கு போக வேண்டியதானே, உதவி செய்ய வேண்டியதான்ற ஒரு நெக்கலாகவும் கிண்டலாகவும் பேசியிருக்காங்க. அது மாதிரியான பார்வையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசு. ஆனால் இந்த அரசனுடைய வந்து என்னென்னா ஏதோ ஒரு அரசர் அரசர் மாதிரி அரசாட்சி மாதிரி வந்து இது என்னுடைய என்னுடைய சொத்து, இந்த நாடு வந்து என்னுடைய சொத்து, என்னுடைய நாடு அப்படின்ற மாதிரி நான் அடிக்கடி சொல்லுவேன். வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு வைஸ் சான்சலர் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு இருக்கார் அப்படின்னா உடனே என்ன நினச்சிக்கிறாருன்னா ஒரு மூணு ஆண்டு அவர் அவருடைய சொத்தாக நினச்சிக்கிறார். அது மாதிரி ஒரு துறையில் வந்து ஒரு அந்த ஒரு துறையினுடைய ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு துறையினுடைய தலைவராக இருந்தால் அந்த துறையே வந்து அவர் சொத்தாக நினச்சிக்கிறார். அரசு ஊழிய அரசு ஊழியர்களும் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரம் ஒரு ஒரு சேரில் உட்காந்துருந்தாங்கன்னா என்னமோ அவங்களுக்கு தான் அது சொந்தம்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவர்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள் தான். அதே மாதிரி நிர்மலா பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும் அல்லது பல்வேறு பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், பிரைம் அதாவது மந்திரிகளாக இருக்கட்டும் அல்லது சட்டசபை உறுப்பினர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அப்போ மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்காங்க. அவங்க வந்து தே அவங்க வந்து சர்வெண்ட், அவங்க இருந்து அவங்க யாருன்னு சொன்னால் வேலைக்காரர்கள், மக்களுடைய வேலைக்காரர்கள், வேலையாட்கள் வந்து. ஆனால் அவர்கள் வந்து இப்படி வந்து திமிராகவும் மக்களை பற்றி எந்த வித கவலைப்படாத ஒரு ஃபாசிஸ்ட் தான் இப்படி வந்து பேசுவாங்க. அப்போ அந்த ஃபாசிஸ்ட் முகம்தான் வந்து அவங்களுடைய முகத்தில் தெரியுதே தவிர மக்களை பற்றி, மக்கள் நல்வாழ்வை பற்றி சிந்திக்காத நபர்கள் தான் இப்படி ஒரு கோரமான மு முகத்துடன் வந்து இவ்வளோ கொடூரமாக மக்கள் முன்னாடி இப்படி ஒரு விஷயங்கள்லாம் பேசுவாங்க அப்படின்றது.
சார், மத்திய அரசாங்கம் தொடர்ந்து மாநில அரசாங்கங்களுடைய அதிகாரங்களை பறிப்பதும் மாநில அரசாங்கங்களுக்கான நிதி ஆதாரங்களை தன்வயப்படுத்திக் கொள்வதும் இப்படியே இயங்கி கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் ஒரு ஒரு கூட்டாட்சி ஒரு அப்படி அப்படின்னா என்ன உண்மை அப்படின்னு சொன்னால், கூட்டாட்சி அப்படின்னாலே அதிக அதிகமான அதிகாரங்களை வந்து மாநில அரசுக்கு தான் இருக்கணும். மிக முக்கியமான இரண்டு மூணு நிறுவனங்கள் துறைகளை மட்டும்தான் மத்திய அரசு வச்சிருக்கணும். அதான் பெரும்பாலானவங்க கூட்டாட்சியை பற்றி மிகச்சிறந்த அரசியல் அறிஞர்கள் எல்லாரும் முன்வைக்கிது. அதுதான் கூட்டாட்சியினுடைய தத்துவம் வந்து. ஆனால் இங்கே இந்தியாவை பொறுத்தல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, தொடர்ந்து வந்து மத்திய ஏற்கனவே அதாவது ஒரிஜினலாக இந்திய அரசியலமைப்பு சர்வ சட்டம் வந்து உருவாக்கப்பட்ட பொழுது இருந்த சரத்துக்கள் கூட மாநில அரசு அரசிட்ட இருந்த சரத்துக்கள் பல்வேறு சரத்துக்கள் வந்து எங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் மத்திய அரசை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் நான் எப்பொழுதுமே அடிக்கடி சொல்லக்கூடாது வந்து இவங்க பொதுப்பட்டியல் ஒன்று சொல்லுவாங்க, வந்து மாநில பட்டியல், மத்திய பட்டியல், பொதுப்பட்டியல் இருக்கு. புதிய பட்டியல் கூட நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து என்ன தெரியும்னா, மாநில அரசுக்கும் அதில் அதிகாரம் இருக்குது, மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்குது, ரெண்டு பேருமே சட்டங்களை ஏற்றுக்கொள்ளலான்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே என்னன்னா பொதுப்பட்டியல் என்பது முழுக்க முழுக்க அது மத்திய அரசு பட்டியல் என்றே நம்ம அழைக்கலாம் வந்து. ஏன்னா இரண்டு ஒரு விஷயத்தை பற்றி ரெண்டு கருத்து வருகின்ற மாறுபட்ட கருத்து வருகின்ற பொழுது அது மத்திய அரசினுடைய கருத்து தான் என்ன செய்யும் வந்து உங்களுக்கு அது வந்து செயல்பாட்டுக்கு வரும். அப்படின்ற போது இன்னைக்கு முழுக்க முழுக்க வந்து அது ஒரு மாநில அரசை வந்து ஒரு கார்ப்பரேஷன், கிட்டத்தட்ட ஒரு எப்படி ஒரு மா ஒரு கார்ப்பரேஷனுடைய நிறுவனம் இருக்குமோ அது மாதிரி ஒரு கார்ப்பரேஷனாக மா சாதாரண ஒரு முனிசிபாலிட்டி ஒரு கார்ப்பரேஷனாக எந்த விதமான அதிகாரம் இல்லாத ஒரு மாநில ஒரு மாநில அரசாக மாற்றுவதற்கு இந்த குறிப்பாக இந்த இந்த ஆட்சி இந்த அரசு வந்தோடனே ஏற்கனவே தொடர்ந்து அப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. அது குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாடி மேலும் மேலும் வந்து மத்திய அரசு வந்து அதிகாரங்களை குவிக்கிற போக்கு என்பது வந்து கொண்டிருக்கிறது. இது எந்த விதத்திலையும் இந்த ஒரு நாட்டுக்கு நல்ல நல்லதில்லை. அதனால் நீங்கள் முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா பாடப்புத்தகங்களை எல்லாம் இந்திய துணைக்கண்டம் தான் எழுதுவாங்க. இப்போ கூட சில அறிஞர் கூட சொல்லுவாங்க இந்திய ஒன்றியம்னே பேசுவாங்க சில பேர் பேசும்போது. நான் கூட ப பள்ளியில் படிக்கிற போது பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு துணைக்கண்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பல்வேறு தேசங்களை பல்வேறு நாடுகளை கொண்ட ஒரு நாடு வந்து பல்வேறு மக்களுடைய பழக்க வழக்கங்கள் இன்னும் கூட நீங்கள் பார்க்கலாம். இப்போ கூட நீங்கள் என்ன நடக்குது, புலம்பெயர் தொழிலாளர்கள் ஏன் வந்து மாநிலங்களை நோக்கி போடுறாங்க, அவங்களுடைய எல்லையை நோக்கி ஏன் ஓடுறாங்க? ஏன்னா அது வந்து என்னென்னா அவங்களுக்கு அந்த மாநிலங்கள் அவங்களுடைய தன்னுடைய சொந்த மண்ணில் வந்து சொந்த ஊரில் வந்து அது கஷ்டமோ சந்தமோ கஷ்டமோ துன்பமோ எதாக இருந்தாலும் நம்முடைய மண்ணில் போய் அதை படணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய மாநிலத்தை நோக்கி ஓடுறாங்க. அப்போ ஒவ்வொரு அது அவனுடைய நாடுன்னு நினைக்கிறான். இது ஒரு அந்த அவன் எந்த மண்ணில் மகா மகாராஷ்டிராக்காரன் மகாராஷ்டிரா தன்னுடைய மண்ணுன்னு நினைக்கிறான் வந்து. அது மாதிரி உத்தரப்பிரதேஷ்காரன் வந்து உத்தரப்பிரதேஷ்கார உத்தரப்பிரதேசனுடைய மண்ணுன்னு சொல்கிறான். அப்போ இங்கே ஒரு பல்வேறு நாடுகளை கொண்ட ஒரு துணை கண்டம் இந்தியான்றது, பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய ஒரு நாடு. அப்படிப்பட்ட நாடுல வந்து அது மட்டும் இல்லை, எப்பயுமே வந்து ஒரு நல்ல ஆட்சி, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு குட் அட்மினிஸ்ட்ரேஷன் என்னால என்ன அர்த்தம்னா அதிகாரங்களை வந்து பகிர்ந்து கொடுக்கணும். இது அதிகாரங்களை வந்து பகிர பகிரதா வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் நாங்கள் இன்றைக்கி வந்து நீங்கள் பல்வேறு இன்றைக்கி இருபது மா இரு ஒரிஜினலாக இருபது மா மாவட்டங்கள் இருந்தது, இருபத்தஞ்சி மாவட்டங்கள் இன்றைக்கி மாவட்டங்கள் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கு, கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அதுக்கான காரணங்கள் என்ன? அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு சிறப்பாக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். வந்து நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு வந்து ஒட்டுமொத்தமாக வந்து பல்வேறு மாவட்டத்தில் நீங்கள் வந்து என்ன செய்ய முடியாது, பல்வேறு பெரிய பெரிய மாவட்டமாக இருக்கும்போது ஆட்சி முறையாக செய்ய முடியாது. அதனுடைய அரசனுடைய எந்த விதமான விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாக மக்களை போய் என்ன செய்யாது, அடையாது. அப்படின்ற போது ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு குட் அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு அருமையான வந்து மக்களுக்கு வந்து ஒரு நிர்வாகம் செய்யணும்னாலே நமக்கு என்ன அடிப்படையாக தேவை இருக்குன்னா அதிகாரங்களை வந்து பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதான். அப்போ தான் ஒரு சிறப்பான சிறப்பாக வந்து நிர்வாகத்திலும் செய்ய முடியும். அப்போ தான் ஒரு நாடு கூட வந்து வளர்ச்சியை நோக்கி போகும் அப்படின்றதா. இன்றைக்கி நீங்கள் அமெரிக்கா பற்றி நீங்கள் எல்லாத்துக்கும் உதாரணமாக சொல்லக்கூடியவங்க வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டாட்சி தத்துவம் என்பது இந்தியாவோட ஒப்பிட்டு பார்க்கின்ற பார்க்கின்ற பொழுது மிக அங்கே வந்து கூட்டாட்சி தத்துவம் மிக தெளிவாக இருக்கின்றது. அதனால தான் அந்த நாடு வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி நோக்கி போகுது. அப்போ இந்தியா ஒரு வளர்ச்சி நோக்கி போகணும் அப்படின்னாலே நீங்கள் முழுக்க முழுக்க வந்து அதிகாரங்களை வந்து பகிர்ந்து கொடுத்து மாநில அரசை ஒரு பலமுள்ள ஒரு மாநில அரசாக மாற்றப்பட வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ இந்த டாஸ்மார்க் பிரச்சனைக்காக தமிழக அரசு தொடர்ந்த உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கு வந்து மிக சீக்கிரமாக முடிவுக்கு வந்தது. ஆனால் தீர்க்கப்பட வேண்டிய பல பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்குது. இந்த மாதிரியான சூழல் வெகுஜன மக்களை வந்து நீதிமன்றங்கள் மீது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாத தொடர்ந்து நீதிமன்றங்களுடைய பல தீர்ப்புகளும் மக்களுடைய அதிருப்திக்கு உள்ளாகுது. இது சம்பந்தமாக ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ நம்ம பொதுவாக என்ன, நம்ம எப்பயுமே நாங்கள் இடதுசாரி சொல்லக்கூடிய என்ன விஷயங்கள் அப்படின்னு சொன்னிங்கன்னா, அது நீதிமன்றமாக இருக்கட்டும், சட்டசபையாக இருக்கட்டும், பாராளுமன்றமாக இருக்கட்டும், வந்து இது அனைத்துமே வந்து இங்கே இருக்கக்கூடிய பெரும் நிறுவனங்களுக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் ஆதரவான ஒரு துறைகள் தான் அப்படின்னு தான் நாங்கள் இதை வந்து பார்க்குறோம். அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முழுக்க வந்து இன்றைக்கி வரக்கூடிய தீர்ப்புகள் முழுக்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தீர்ப்பதற்காகவோ, இங்கே இருக்கக்கூடிய குறிக்க குறிப்பாக ஏழைகளுக்கு, அதாவது தொழிலாளர்களுக்கு ஆதரவாகவோ இங்கே வந்து தீர்ப்புகளே இல்லை அப்படின்றது தான். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவான தீர்ப்புகள் தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு விருப்பப்பட்டால் என்ன செய்யறது அப்படின்னு சொன்னால், இவங்க சில நேரம் அடிக்கடி என்ன சொல்கிறாங்க, இது கவர்மெண்ட்டுடைய பாலிசி, அரசனுடைய வந்து பாலிசி, இதில் நாங்கள் தலையிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு வசதியாக அவர்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுதெல்லாம் பல்வேறு தீர்ப்புகளில் வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அந்த தீர்ப்பை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய போக்கு என்பது இருக்குது. வந்து இங்கே ஒன்றும் இல்லை, ஏற்கனவே வந்து இன்றைக்கி உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் எங்களை போன்றவர்கள் ரொம்ப மு காலங்காலமாக வைக்கக்கூடிய ஒரு மு என்னென்னா டிரான்ஸ்பரண்ட் வேணும். ஏன்னா உயர்நீதிமன்ற நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதும் அதே மாதிரி உச்சநீதிமன்ற நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதில் எந்த விதமான வெளிப்படைத்தன்மையே இல்லை. அவர்கள் எந்த அடிப்படையில் ஒரு ஒரு நீதிபதியை வர்றா அப்படியே வர்றாரு அப்படின்னா அவர் எந்த அடிப்படையில் வர்றாரு, எந்த தகுதியின் அடிப்படையில் வர்றாரு, அதற்கான எந்த விதமான ஸ்கேலே கிடையாது வந்து. அப்போ வெளிப்படை இருக்கணும். ஒருத்தரை தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் அவர் எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுறீங்க அப்படின்றது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் வந்து. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் என்ன செய்கிற அதை அப்போ அதை ஒட்டி என்ன செய்யுது அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன அது மத்திய அரசு வந்து ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. ஆனால் அந்த சட்டத்தை உடனடியாக என்ன செய்கிறாங்க, அதை செல்லாதுன்னு சொல்லி தன்னுடைய ஏன்னா தன்னுடைய அதிகாரம் வந்து போகுதுன்னு உடனே உடனே அதற்கு மாற்றாக அதை செல்லாதுன்னு சொல்லி அந்த தீர்ப்பை வந்து என்ன செய்கிறாங்க, மத்திய அரசு கொண்டு வந்தது அதை அதற்கு எதிராக நீதிமன்ற அதாவது நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய முறைக்கு எதிராக உடனடியாக ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அப்போ இங்கே முழு அது மட்டும் இல்லை வந்து நான் கூட கேள கேள்விப்பட்டேன் வந்து பாலகிருஷ்ணன் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கிற போது இங்கே சென்னைக்கு வந்திருந்த பொழுது கூட இன்ஸ்பிரே என்சிஆர் பிரசாத் போன்ற அந்த தொழிலாளர் நல தொழிலாளர் வழக்கறிஞர்கள்லாம் வந்து அவருடைய நேரடியாக சந்தித்து இப்போ சமீப காலமாக உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் முழுக்க முழுக்க தொழிலாளர்களுக்கு எதிராகவே வந்துகிட்டு இருக்கு, நீங்கள் உங்களை போன்றவங்களை இங்கே கீழே இருந்து போயிருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்ட கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர்களிடம் முன் வச்சதாக கூட சொல்கிறாங்க. அது கேள்விப்பட்டதான் நான் வந்து. அப்போ இப்போ என்னென்னா தொடர்ந்து வந்து இது போன்ற வந்து மக்களுக்கு எதிரான தீர்ப்புகள் தான் முழுக்க முழுக்க வந்திருக்கு. அது மட்டும் மட்டும் இல்லை, நாங்கள் முன்னாடி நம்ம அடிக்கடி எழுதுவோம் நம்ம அதே மாதிரி காவல்துறை வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் சட்டவிரோதமாக நடந்து கொள்கிறது அப்படின்னு நம்ம அடிக்கடி நம்ம எழுதுவோம். ஒரு மனு ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து சட்டவிரோதமாக காவல்துறை நடந்து கொள்கிறது அப்படின்னு. இன்றைக்கி நம்ம யாரையும் சொல்ல வேண்டியது இருக்குன்னா சட்டத்தை காப்பாற்றக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா இன்றைக்கி நீதிமன்றங்களே வந்து அரசியல் சட்டத்திற்கு எதிராகவும் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு சட்டங்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து தீர்ப்பு சொல்லிக்கொண்டே வர்றாங்க. இன்றைக்கி அவங்களே நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா சட்டவிரோத தீர்ப்பு கூட நம்ம சட்டவிரோதமான தீர்ப்பு என்று சொல்ல வேண்டிய ஒரு கால கட்டாயத்திற்கு நம்ம தள்ள தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா மக்கள் வந்து நீங்கள் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தில் அரசியல் சம அமைப்பு சட்டம் முப்பத்தி ரெண்டாக இருக்கட்டும், அதாவது உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தினுடைய ச சட்டம் இரநூத்தி இருபத்தி ரெண்டுடைய அடிப்படை சட்டமாக அந்த அந்த சட்டத்தினுடைய அடிப்படையாக இருக்கட்டும் வந்து நீங்கள் பல்வேறு தீர்ப்பு அவங்களுக்கு அதிகாரம் வழங்கியிருக்கு, அவங்க பல்வேறு சட்டத்தின் அடிப்படையில் வந்து தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படின்றதான். ஆனால் இன்றைக்கி என்னென்னா உயர்நீதிமன்றம் கூட பரவாயில்லை, பல்ல சில நேரங்களில் வந்து பரவாயில்லைன்னு நம்ம யோசிக்கக்கூடிய வருது. நேற்று கூட ஒரு கட்டுரை அப்படி தான் வந்திருக்கு வந்து ஹிந்து பேப்பரில் வந்து ஒரு கட்டுரை, அதுதான் ஒருத்தர் ஒரு சீனியர் அட்வொகேட் வந்து எழுதியிருக்கார், கர்நாடகத்தை சேர்ந்தவர் நினைக்கிறேன், அவர் கூட அப்படி தான் எழுதியிருக்கார் வந்து. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வந்து ரொம்ப மோசமான தீர்ப்புகள் வழங்கி கொண்டிருக்கு, மக்களுக்கு எதிரான தீர்ப்புகள் வழங்கி கொண்டிருக்குது, சட்டத்திற்கு எதிரான தீர்ப்புகள் வழங்கியிருக்கு. அந்த அடிப்படையில் ஒப்பிட்டு பார்க்குற போது உயர்நீதிமன்றத்துக்கு கூட பல்வேறு நல்ல தீர்ப்புகள் வந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுதான் நம்ம என்னென்னா இன்றைக்கி இந்த உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வந்து குறிப்பாக மக்கள் மத்தியில் வந்து எப்படி அரசாங்கம் வந்து மக்களுக்கு வந்து செல்வாக்கு இழந்து கொண்டு வருது, அவர் மேலே நம்பிக்கை இன்னைக்கு சட்டசபை மேலேயும் பாராளுமன்றத்தின் மேலேயும் எப்படி வந்து அந்த அவங்க அது மேலே வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி மேலே வந்து மக்களுக்கு வந்து ந நம்பிக்கை குறைந்து கொண்டு வருகின்றதோ, அதே போன்ற இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்து உச்சநீதிமன்றமும் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகளும் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளும் வந்து மக்கள் மத்தியில் வந்து அவர்கள் மே அவர்கள் மேல் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து குறைத்து கொண்டே வருகின்றது அப்படின்றத நம்ம இன்றைக்கி இயல்பாக பார்க்க முடியும். அதில் தான் இன்றைக்கி இன்றைக்கி சோசியல் மீடியாவிலேருந்து பத்திரிகையிலேருந்து தொடர்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பல்வேறு வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் கூட பல்வேறு ஒரு குறிப்பாக பிரசாந்த் பூஷன் கூட சொல்லியிருக்காரு. அவரை நான் அதாவது எமர்ஜென்சி சொல்லக்கூடிய அவசர காலகட்டத்தில் கூட இப்போ இவ்வளவு நீதிமன்றம் வந்து இவ்வளவு கொடூரமாக நடந்து கொண்டதில்லை. இன்றைக்கி அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய இன்றைக்கி என்ன இருக்குது, மத்திய அரசினுடைய அனைத்துக்கும் வந்து தலையாட்டக்கூடியவர்களாக இன்றைக்கி நீதிபதிகளும் நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து கொண்டிருக்கு அப்படின்றது முதல் ஒரு விஷயம் என்னென்னா, நீதிபதி அப்படின்றது நீதிமன்றம் என்பது வந்து அது வந்து அரசு அவர்கள் அரசு ஊழியர்கள் அல்ல, இது தன்னிச்சையான சுதந்திரமாக செயல்படக்கூடியவர்கள். அதுபோன்று அவங்க இதை வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து பல்வேறு நீதிபதி அதாவது வழக்கறிஞர்கள் வந்து புகழ்பெற்ற வழக்கறிஞர்கள் எல்லாருமே இன்றைக்கி பேசி கொண்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது.
நன்றி சார். உங்களுக்கு இருந்த பல வேலைகளுக்கு மத்தியில் எங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.